திராவிடர் கழக தீர்மான விளக்கம் மற்றும் திராவிட மாடல் அரசினை பாராட்டியும் கொளத்தூர் அரசு மருத்துவமனைக்கு தந்தை பெரியார் பெயர் சூட்டியதற்கும் நன்றி தெரிவிக்கும் தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு தலைமையேற்று இருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணி செயலாளர் அண்ணன் கார்த்திக் அவர்களுக்கும், தொடக்க உரை ஆற்ற இருக்கக்கூடிய மாநில இளைஞரணி துணை செயலாளர் வழக்குரைஞர் அண்ணன் சுரேஷ் அவர்களுக்கும், முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய வடசென்னை மாவட்ட செயலாளர் புரசை சு அன்பு செல்வன் அவர்களுக்கும், வடசென்னை மாவட்ட தலைவர் வழக்குரைஞர் அண்ணன் தளபதி பாண்டியன் அவர்களுக்கும், ஓட்டேரி முன்னாள் கிளை செயலாளர் திமுக எம்ரோஸ் அவர்களுக்கும், மாவட்ட அமைப்பாளர் ஓட்டேரி பாஸ்கர் அவர்களுக்கும், சிறப்பு சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய மாநில மகளிர் பாசறை செயலாளர் வழக்குரைஞர் அக்கா மணியம்மை அவர்களுக்கும், தலைமை கழக பேச்சாளர் ஆரூர் அக்கா நர்மதா அவர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளர் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபா அவர்களுக்கும், வணக்கத்திற்குரிய சென்னை மாநகரத்தினுடைய மேயர் பிரியாராஜன் அவர்களுக்கும், திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் ப தாயம் கவி அவர்களுக்கும், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வானவேல் விஜய் அவர்களுக்கும், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் ரா வீரமணி அவர்களுக்கும் மற்றும் திராவிடர் கழக தோழர்கள் அனைவருக்கும் என் வணக்கங்கள். இந்த திராவிடர் கழக பொதுக்குழு தீர்மானங்களை வரிசையாக நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் வாய்ந்த முதலமைச்சர் நமது திராவிட மாடல் முதலமைச்சர் தந்தை பெரியார் வழியில் வந்தவர் என்பதால் திராவிடர் கழக தீர்மானங்களை நிறைவேற்றுவார். அதுபோல ஆஹ் திராவிடர் கழகங்கள் தொடர் பிரச்சாரங்கள் மூலம் குலக்கல்வி திட்டத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் என்றால் அது நமது முதலமைச்சர் தான். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டு தான் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கின்றது. அது தந்தை பெரியாரால் பக்குவப்படுத்த பக்குவப்படுத்தப்பட்ட மண் மற்றும் திராவிடர் கழகத்தால் தொடர் பிரச்சாரங்கள் மூலம் இந்த தமிழ்நாடு சிறப்பு வாய்ந்ததாக அமைந்திருக்கிறது. இதை பற்றிய அடுத்தடுத்த பேச்சுகள் சிறப்பு உரை ஆற்ற இருக்கக்கூடியவர்கள் வழங்குவார்கள். நன்றி, வணக்கம். மாவட்ட இளைஞர் அணிக்கு நன்றி, வணக்கம்.
என்னாச்சு? என்னாச்சு?
இல்ல, அவன் கட்டிட்டான்.
நீ கழிச்சு.
அவன் ஒயருக்கு அது மைக் வரலையா?
ஆ.
வடசென்னை மாவட்ட திராவிட கழக இளைஞர் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த திருமண பிரச்சார கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அருமை தங்கை கனிமொழி அவர்களை வருகை வரவேற்கிறேன். இந்த கூட்டத்துக்கு முதல் உரையாக அறிவு சார்ந்த பேச்சாக என்றும் கொள்கை நெறியோடு இருக்கக்கூடிய உற்சாகத்துக்கும் உற்சாகமாக செயல்படக்கூடிய எங்கள் மாவட்ட கழகத்தின் செயலாளர் அருமை அண்ணன் புரசை சு அன்புச்சன் அவர்களை முதல் உரையாக முதல் உரையாக ஆற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.